இனிய காலை வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமகா. இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை நவமி காலை 10:34 வரை, பின்பு தேய்பிறை தசமி. நட்சத்திரம் பூசம் 12:01 வரை, பின்பு ஆயில்யம். யோகம் சாத்தியம் இரவு 2:57 வரை, பின்பு சுபம். காரணம் காலை 10:34 வரை கரசை கரணம், பின்பு வனிசை. இரவு 10:31 வரை, பின்பு பத்திரை. இன்று வார சூலை வடக்கு, பரிகாரம் பால். அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்தயோகம். இன்று சந்திராஷ்டமம் நாள் முழுவதும் பூராட நட்சத்திரத்துக்கு. நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய விசேஷம் நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது நல்லது. இன்றைய கிரக நிலை: சூரியன் சித்திரை 2, சந்திரன் பூசம் 2, புதன் சுவாதி 4, சுக்கிரன் உத்திரம் 4, செவ்வாய் விசாகம் 1, குரு புனர்பூசம் 3, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4. இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. வணக்கம், நன்றி.